ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளங்களை கொல்ல கொண்ட நம்ம விகா தான் இந்த வருஷமும் favourite best screen pair award வாங்கியிருக்காங்க. இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப அவ்வளோ ஒரு அழகான யதார்த்தமான நடிப்பை கொடுக்குறதுலையும் அழகுலேயும் சரி நடிப்புலேயும் சரி நம்ம விகா அவ்வளோ பேர் மனசில் அவ்வளோ ரசிகர்களை கொண்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்கும்போது. இது ரெண்டாவது டைமாக அவங்க ஸ்க்ரீன் ஃபேர் அவார்டு வாங்குறாங்க. இந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோவில் சேர்ந்து ஸ்க்ரீனில் தெரியும் போது அவ்வளோ ஒரு சத்தம், அவ்வளோ ஒரு ஆடியன்ஸ் கூச்சல், இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ உள்ளங்களை அவங்க கொள்ள கொண்டு இருக்காங்க. இவங்களோட ஃபேர் தான் உண்மையான ஃபேர். சீரியலில் அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு பேருக்குமே வந்து நல்ல பொருத்தம். இதை வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு நிறைய ரசிகர்கள் உள்ளங்களில் இவங்க கொள்ள கொண்டுட்டாங்க. உண்மையிலேயே இதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. நம்ம விகா ஃபேன்ஸோட சப்போர்ட்டும் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். விகா ஃபேன்ஸோட சப்போர்ட்டாலும் கடவுளோட அருளாலும் இந்த குழந்தைங்க வந்து சீரியல் மட்டும் இல்லை, மூவிலையும் வந்து நல்லா வளர்ந்து கொண்டே போகணும். இவங்க மேலே மேலே இன்னும் வளர எங்களோட வாழ்த்துக்கள், விகா ஃபேன்ஸோட வாழ்த்துக்கள். உண்மையிலேயே இதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் விகா தான் பெஸ்ட்டு அவார்டுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெஸ்ட்டு ஃபேரும் இவங்க தான், பெஸ்ட்டு அவார்டு வாங்குறதும் இவங்க தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Bye bye.